ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இ தமிழ் நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
சார், நேத்து அஇஅதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஆஃப்டர் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் அமைஞ்சதுக்கு பிறகு நடந்திருக்கு. சில காட்சிகளும் நமக்கு வியக்கத்தக்க காட்சியா இருந்துச்சு. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு ஒரு நாள் முன்னாடி தான் வந்து நம்ம விருந்து பத்தி நம்ம பேசியிருந்தோம், எம்எல்ஏக்கள் விருந்து சம்பந்தமா. அந்த விருந்துல வந்து sengottaiyan அவர்கள் பங்கேற்கவே இல்லை. ஐயோ என்னடா இது, இது வந்து நம்ம உட்கட்சி பூசல்லாம் வந்து நிறைவடைஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. இவரும் வந்து வணக் வணங்கிதான் வந்து சட்டப்பேரவையில வந்து புகழ்ந்து தான் பேசினாரு. ஆனாலும் விருந்துல கலந்து கொள்ளலையே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாவட்ட செயலாளர் கூட்டத்துல அவர் கலந்துகிட்டாரு. முதல் வரிசையில அவருக்கு வந்து இடம் கொடுக்கப்பட்டிருந்தது.
ஆமா.
நேத்து என்ன சார் நடந்துச்சு மாவட்ட செயலாளர் கூட்டத்துல?
இல்ல, முதல்ல செங்கோட்டை மேட்டர் பேசிடணும். எப்படின்னா, அதிமுக விஷயங்கள்ல தெளிவா இருக்கார் அவர்.
ம்.
அவர் மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு கலந்துக்கிறார்.
ம். ம், ம்.
பர்சனலா எடப்பாடி எனக்கு ஒத்து வராது அப்படிங்கிறத டேரிங்க. அதனாலதான் அவர் வீட்டுக்கு அவர் போல. நீங்க மீட்டிங் விஷயங்கள் புரோட்டோகால்ல தெளிவா இருக்கார். அதிமுக நிர்வாகிங்கிற அடிப்படையில அவர் பொதுச் செயலாளருங்கிற அடிப்படையில அவர் போயிட்டு இருக்காரு. ஆனா பர்சனலா உனக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை, நீ போடுற விருந்துக்கு நான் எதுக்கு போகணும் அப்படிங்கிறதுல அவர் sengottaiyan தெளிவா இருக்காரு.
ம், ம். ம்.
இன்னும் அவர் அந்த கோபம்லாம் குறையல. என்ன எடப்பாடி மேல உள்ள கோபம் பர்சனலா உள்ள விஷயங்கள்ல வந்து ஒன்றும் குறையல.
ஓ!
பட் பொதுச் செயலாளருங்கிறதுனால அடிப்படையில இவர் மாவட்ட செயலாளர் நிர்வாகிங்கிற அடிப்படையில அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். அந்த அடிப்படையில தான் அவர் அங்க போகல, இங்க வந்தார். அதுதான் சொல்லிடணும்.
ம், ம்.
ஆக்சுவலா வந்து உங்களுக்கு வந்து மே ரெண்டாம் தேதி செயற்குழு கூட்டம் வச்சிருக்காரு.
செயற்குழு கூட்டம்.
ஆமா, இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை அமித்ஷா வர்றதுக்கு முதல் நாளே கூட பண்ணியிருந்திருக்கலாம். அதை பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் திருப்தியா இருக்கு.
ம். ஓ! ஃபார்மாலிட்டிக்கு நாங்க வந்து அ காரியகர்த்தாக்கள் மத்தியில வந்து நாங்க கலந்துரையாடி தான் நான் வந்து முறை ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
ஆனா திடுதிப்புன்னு வந்து எடுத்த மாரி இருக்கு.
அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு இன்னைக்கு நேத்து என்ன விளக்கம் சொல்றாரு அதுக்கு, நான் வந்து வரிசையா அடிப்படையில் எதுக்கு பிஜேபி அதிமுக கூட்டணியை பத்திலாம் அவர் பெருசா பேசல. அவர் எடுத்த உடனே வழக்கமா அங்க இந்த சட்டசபைக்கு வெளியில பேசினார்ல, ஏங்க பயப்படுறீங்க, நாங்க யாருடனும் கூட்டணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏன் பயம் பயம்னு சொல்லிட்டு இருந்தார்ல, அதே மாதிரி அங்கேயும் போய் என்ன சொல்றாரு, மாவட்ட செயலாளர்கள்ட்டையும் அதே வார்த்தை என்ன சொல்லியிருக்காரு எடப்பாடி, நம்ம கூட்டணியை வச்சதை வந்து பார்த்து திமுக பயப்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம், ம். ம். ம்ஹ்ம்.
அதுல இருக்கிற அதிமுக மாவட்ட செயலாளர் சில பேருக்கே கோ சிரிப்பு அது. ஏன்னா நம்ம கூட்டணி வச்சா அவரு அவங்க ஏங்க பயப்படுறாங்க, என்னங்க இவர் சின்ன பிள்ளைத்தனமா பேசுறாருன்னு அவங்களே விமர்சனம் பண்றாங்கன்னு வச்சுங்களேன்.
ம். ஓ!
ஒண்ணு. ரெண்டாவது, அதே மாதிரி பூத் கமிட்டியை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு.
ம்.
என்ன பூத் கமிட்டியை பத்தி பேசியிருக்காரு. இடையில ஒரு ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல திருவள்ளூர்ல ஒரு இடத்துல வந்து நான் சீட்டு வாங்கி தர்றேன், எம்எல்ஏ சீட்டு வாங்கி தர்றேன்னு ஒருத்தர் தேவையில்லாம வசூல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, அப்படி அப்படி வசூல் பண்ற ஆளுங்களை கட்டி வச்சு வெளுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு எடப்பாடி.
ம். ம்.
இதுல என்ன சுவாரஸ்யம்னு வச்சீங்கன்னா, அதிமுக கூட்டணி வந்து ஏன் நான் அன்னைக்கு அமித்ஷாவோட இருந்த அந்த ஸ்டேஜ்ல நான் ஏன் பேசல அப்படிங்கிறத நீங்க மீடியாட்டெல்லாம் பேசாதவர் நேத்து பேசியிருக்காரு.
ஓ! ம். ஓ! மாவட்ட செயலர் கூட்டத்துல காரியகர்த்தர்கள் மத்தியில பேசியிருக்காரு.
ஆமா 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 நான் ஏன் பேசல, நீங்க எல்லாம் எல்லாம் மீடியாலாம் விமர்சனம் பண்ணுது, நீங்க ஏன் பேசல?
ஓ!
நீ நான் பேசுறத முக்கியம், அவங்கள பேச வைக்கணும்.
ம். ஓ!
எது அவங்களுக்கும் அவங்கள பேச வைக்கணுமா இல்லையா? அதுதானே சாது சாதுரியம் ராஜதந்திரம்.
ம், ம். ம்ஹ்ம்.
நீங்க பேசாம இருந்ததுனாலதான் கூட்டணின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அவரு.
ம்ஹ்ம்.
என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு நீங்க விளக்கம் சொல்ற மாதிரி ஆயிப்போச்சு.
ஆமா.
எடப்பாடி இது தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு தெரியல. அது இன்னைக்குமே மாவட்ட செயலாளர்கள்ட்ட என்ன சொல்றாரு, என்னுடைய ராஜதந்திரத்தை பாத்தீங்களா, அதனாலதான் நான் பேசாம இருந்தேன், அவர் பேசட்டும், அவர் பேச வைப்போம் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரி ஒரு ரெண்டு விஷயத்துல நேத்து மாவட்ட செயலாளர்களே விஷயம் என்னன்னா, அண்ணா திமுக பிஜேபி கூட்டணியை பார்த்து திமுக பயப்படுது அப்படின்னு சொல்றீங்க, வேடிக்கையா இருக்கு ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, ரெண்டு பிஜேபி கூட்டணியை இன்னைக்கு அண்ணா திமுகல உள்ள ஃப்ரண்ட் லைன்ல உள்ள ஒரு பத்து பதிமூணு பேருக்கு ரொம்ப சந்தோஷங்க.
ம்.
ரொம்ப வருத்தமா இருந்தவர் காமராஜ், திருப்பூர் திருவாரூர் காமராஜுக்கு ஏகப்பட்ட கேஸு, ரொம்ப டைட் ஆயிடுச்சு அவருக்கு.
ம்ஹ்ம்.
அவர் பயங்கர ஹாப்பி இன்னைக்கு எடப்பாடி மேல ரொம்ப ரொம்ப எடப்பாடி அவரும் எதிரும் புதிரா இருந்தாங்க, இன்னைக்கு ஒன்றாயிட்டாங்க.
ம்.
காரணம் என்னன்னா, இனிமே வந்து இடி பிரச்சனையோ இன்கம் டேக்ஸ் பிரச்சனையோ கிடையாதுங்க.
ஓ!
நீங்க தங்கமணி வேலுமணி நல்லா எடுத்துங்களேன், நீங்க ஆட்டோமேட்டிக்கா விஜயபாஸ்கர், ஹெல்த் விஜயபாஸ்கருக்கு அவருக்கு ஏகப்பட்ட கேஸ் இருந்தது, அவரு போயிடுச்சு.
ம். ம்ஹ்ம். ம். ம், ம், ம்.
கேபி அன்பழகனா இருக்கட்டும், ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரெண்டு கோடிக்கு மேல விஷயங்கள் எல்லாமே சொத்து குவித்த வழக்கு வந்து நம்ம டிவிஎஸ்சி போட்டிருக்கு.
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்கா பிஎம்எல்ஏ போயிருக்கோம்.
ம், ம்.
இடி நேரம் வந்திருக்கணும், நியாயப்பிரகாரம் வந்திருக்கணும், ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் மேலே வந்திருக்கணும் இந்நேரம்.
ம். ம்ஹ்ம்.
ஸோ இது வரைக்கும் வரல. ஸோ அதனால நீங்க பிஜேபி கூட்டணி ரொம்ப சந்தோஷம் தானே அவங்களுக்கெல்லாம்.
ம். ஆனா மேல்மட்ட நீங்க சொல்வது போல மேல்மட்ட நிர்வாகிகளுக்கு நிச்சயமா நீங்க சொல்லக்கூடிய விஷயப்படி சந்தோஷங்கள் இருக்கலாம்.
எடப்பாடியில் ஆரம்பி ரொம்ப சந்தோஷம். அதுதான் சொல்றேன்,
தங்கமணி, வேலுமணி இன்னும் சில முன்னாள் அமைச்சர்கள். ஆனால் அ சில அப்பாவி அ தொண்டர்கள் இருப்பார்கள். அதேபோல அப்பழுக்கற்ற நிர்வாகிகளும் சிலர் இருப்பார்கள். அவர்கள் இதை விரும்புவார்களா? அவர்கள் வந்து களத்தில வந்து பிஜேபியோடு அ வேலை செய்வார்களா?
அதுதான் வருத்தம். தான் சொல்றேன், இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே முணுமுணுப்பு அதுதான்.
ம். ம்.
ரைட்டுங்க, திமுக பயப்படுது எல்லாம் ரைட்டு, நீங்க சந்தோஷப்படுறீங்க, தொண்டர்கள் சந்தோஷப்படுறாங்களாங்கிறத நீங்க யாராவது பாக்குறீங்களா?
ம்.
நீங்களா பத்து பேர் உட்காந்து உட்காந்து பேசி முடிவு பண்றீங்க. நீங்க கிரவுண்ட் லெவல்ல போய் பாருங்க நீங்க. அதே மாதிரி நீங்க சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இல்லாம தென் மாவட்டங்களுக்கு போனா சரியா இருக்குமாங்கிறத நீங்க தென் மாவட்டத்துல உள்ள தொண்டர்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, எப்படி இருக்கும், சரியா இருக்குமா?
ம், ம்.
நீங்க நீங்க சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி இந்த வரைக்கும், விருதுநகர் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்க. இதெல்லாம் பத்தி எந்த எந்த பேச்சும் இல்லை எடப்பாடி.
ம்.
திருப்பியும் அதே மாதிரி நம்ம ஏற்கனவே அடிக்கடி சொன்னோம்ல, நான் கொண்டாந்துருக்கேன் கூட்டணி, கவலைப்படாதீங்க, பாத்துருவோம் விடுங்க. இதே மாதிரி தான் வெளியில பேசுற மாதிரியே தான் உள்ளுக்குள்ளேயும் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசியிருக்காரு எடப்பாடி. தான் நான் பாத்துக்கிறேன், என்னால முடியும், நான் உருவாக்குறேன், இப்படியே தான் பேசியிருக்காரு.
ம், ம். ம். ம், ம்.
அதனாலதான் மாவட்ட செயலாளர் கூட்டத்துல எல்லாத்துக்கும் ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம் அதுதான் வச்சுக்கலேன்.
ம்.
நேத்து ஏன் பேசலைங்கிறத ஒரு விளக்கம் சொல்ல வேண்டியதுக்கு ஒரு மாவட்ட செயலர் கூட்டமா சொல்லுங்க?
ம், ம், ம்ஹ்ம்.
இது என்னங்கிறது
அப்ப அத மையப்படுத்தி தான் வந்து முக்கியமா இந்த மீட்டிங் நடந்திருக்கு.
எதுவுமே இல்லை. அதுதான் இதை பத்தி பேசியிருக்காரு. நான் ஏன் வந்து பேசல, மீடியாக்கள்லாம் என்ன விமர்சனம் பண்ணுது, நான் இதுக்காக தான் பேசல.
ஓ! ஓ! ம், ம்.
அமித்ஷா பேச விட்டுமா? அமித்ஷா நம்மளை பத்தி தேடி நம்மளை தேடி வரணுங்க. நம்ம என்ன பேசுறது அவங்கள?
ம். ம்ஹ்ம்.
அவர் என்னை பத்தி பேசணும்ல, சொல்லிட்டார்ல என்னை பத்தி, என் தலைமையில தான் நீங்க இங்க கவர்மெண்ட்னு சொல்லிட்டார்ல, பாத்தீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி இதே ஒரு வார்த்தையை தான் சொல்லிட்டு, மற்றபடி வேற எந்த விஷயமும் இல்லை.
ம்.
நேற்று ஒரு பெரிய ஒரு பரபரப்பா எதிர்பார்த்த விஷயங்கள் யாருமே இல்லை. சொன்ன மாதிரி நம்ம செங்கோட்டையன் வந்துட்டாரு.
ம்.
செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் புரோட்டோகால் பிரகாரம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. பட் செங் செங்கோட்டையன் பர்சனலா எடப்பாடிட்ட போப்பாட்டு.
ஓ. இபிஎஸ் அவர்களோடு அதிருப்தி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா,
இப்போ இப்ப ஏடிஎம்கே, பிஜேபி விரும்பாத முன்னாள் அமைச்சர்கள் நம்ம பல முறை பேசியிருப்போம். ஜெயக்குமார் அவர்கள், பொன்னையன் அவர்களுடைய கடந்த கால பேச்சுக்கள், அ அவரே கூட திருடன் வந்து திருந்திட்டான்னா அவன வந்து ஏத்துக்க வேண்டியது தான் அப்படின்ற மாரி கூட சர்ச்சைக்குரிய கருத்துலாம் வந்து பேசினாரு. இப்ப இவர்கள் எல்லாம் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில கலந்தாங்களா? இவங்களுடைய கருத்துக்கள்லாம் வந்து அங்க
யாருமே இப்பங்க எல்லாமே காலத்தின் கட்டாயமா இருக்கிறாங்க. யாரும் பெரிய ரசிக்கல, சந்தோஷம் இல்லை, புரியுதுங்களா?
ம்.
வேற வழி இல்லாம இருக்கிறாங்க. செங்கோ நம்ம ஜெயக்குமார் சொன்னதுதான், எம்பி சீட்டு கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கிறாரு அவரு, புரியுதுங்களா?
ம்ஹ்ம். ம். ம், ம்.
மத்த எல்லாமே அதான் ஃப்ரண்ட்லைன்ல உள்ளவங்க எல்லாம் இருக்கிற சொத்தை காப்பாத்திக்கணும். திருப்பி கவர்மெண்ட் வருமா வராதாங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை.
<chuckles> ம். ம்.
அது கவலைப்பட வேண்டியது தொண்டர்ல கவலை பண்ணணும்.
ம்.
கவர்மெண்ட் வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது தொண்டர்கள். ஃப்ரண்ட் லைன்ல உள்ளவங்க யாரும் அதை பத்திலாம் ஆசைப்படுறாங்க.
ம், ம்.
அவங்கெல்லாம் அவங்களுக்கே ஒன்றும் பிரச்சனை இல்லாம அழகா போனா எல்லாமே ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி வச்சிருக்கிறோம், இதை மெயின்டைன் பண்ணோம்னா போதுமே நம்மளுக்கு அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காங்க.
ம். ம், ம்.
அதனால இவங்க யாருமே வாயை திறக்க மாட்டாங்க.
இப்போ இபிஎஸ் அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க? அ ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் பத்தொன்பதுல இருந்து பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி நாலுல கூட நான் வந்து எடுத்துக்கிறேன் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லி தான் தொடர் தோல்வி. இந்த நாங்குநேரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தவிர்த்து எல்லாமே தோல்விதான் அவருடைய தலைமையில.
ஆமா, நூறு சதவீதம்
இப்போ இந்த விஷயம் ஆ இருபத்தி நாலு தேர்தல்ல கூட அவர் வந்து நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறேன்னு சொன்னாரு. எடுத்து ரொம்ப படுதோல்வி அடைஞ்சாங்க. இப்போ இந்த இதுல ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கிறாரு.
டெபாசிட் போயிடுச்சு.
ஆ மேலும் பிஜேபியோட கூட்டணி, அதாவது பொருந்தா ஒரு கூட்டணின்னு தான் வந்து பேசப்படுது. அந்த கூட்டணியை வந்து அமைச்சிருக்கிறாரு. மேலும் இன்னும் சில கூட்டணி கட்சிகள் வருவாங்கன்னு சொல்லியும் வந்து எதிர்பார்க்கிறாரு. இது ஒருவேளை அவர்களுக்கு சொதப்பும் பட்சத்துல இபிஎஸ் அவர்களுக்கு எந்த அளவுக்கு காரியகர்த்தாக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும், எந்த அளவுக்கு ஒரு வருங்காலத்துல அவருக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இருபத்தி ஆறு அவருடைய கடைசிங்க, அதுல மாற்றம் இல்லை.
ஓ! இறுதி அத்தியாயம்ன்றீங்க.
நீ நல்லா புரிஞ்சு. ஆமா ஆமா. காரணம் என்னன்னா, நல்லா எடப்பாடியும் பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அபிஷியலா வந்து பிஎம்கே சொல்லலை, தேமுதிக சொல்லலை. ரெண்டு பேருக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்ன அது இருக்கு? நீங்க விஜய் இருக்கார்,
ம், ம்.
புரியுதுங்களா? நீங்க வந்து ஜெயிக்க போறது இல்லை. ரெண்டு எம்எல்ஏ மூணு எம்எல்ஏ வாங்குறதுக்கு விஜயோட போய் கௌரவமா பத்து பதினஞ்சு சீட்டு வாங்கலான்னு தேமுதிகவும் அந்த மனநிலையில இருக்கு, புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
காரணம்னா திமுகவுக்கு வந்து இனிமே இடம் கிடையாது, ஓப்பனிங் இல்லை.
ம், ம்.
இனிமே யாரையும் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, அவங்க வரப்போலாம்.
ம்.
பட் ஒருவேளை எடப்பாடியோட போய் தோல்வி அடைகிறதுக்கு கௌரவ தோல்வியா இருக்கும், விஜயோட போகலாங்கிற மாதிரி மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ம்ஹ்ம்.
யாரு? தேமுதிகவும் சரி, எடப்பாடி இவரு பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க, புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
நீங்க ராமதாஸ் மட்டும்தான் வந்து திராவிட கட்சிகளோட போகலான்னு நினைக்கிறார். அன்புமணியோட எண்ணமே வேற.
ஓ!
அவர் விஜயோட போனா என்ன நினைக்கிறார்?
ம்ஹ்ம். ஆனா இப்போ சட்டசபையில வந்து ஜி கே மணி அவர்கள் வந்து கலைஞர் அவர்கள் கும்பகோணத்துல யூனிவர்சிட்டி அவர் பெயர்ல வந்து அ ஓபன் பண்றதுக்கு வந்து வரவேற்பு தெரிஞ்சிருக்காரு. இன்னும் கடந்த கால வரலாறுலாம் சொல்றாரு. எல்லாரும் பைந்தமிழ் அறிஞர்ன்னு தான் சொன்னாங்க. பிறகு நான் தான் வந்து இயல், இசை, நாடகம் முத்தமிழும் அடங்கிய உங்களை வந்து முத்தமிழ் அறிஞர்ன்னு சொல்லணும்னு சொல்லி புகழாரம் ப- பயங்கரமான புகழ்ச்சி. ஒரு எதிர்கட்சியை போல அவர் வந்து அத அந்த விஷயத்தை அவர் அணுகல. அவர் வந்து திமுக நட்பு சக்தி போலவும், இன்னும் சொல்ல போனால் தி கலைஞர் அவருடைய தலைவர் போலவும் அவர் வந்து அந்த பாராட்டு நற்சான்றிதழ்லாம் கொடுத்திருந்தாரு. இப்ப இந்த சைன் அ ஒரு கூட்டணிக்கான ஒரு துண்டை போடுறாங்களா பாமக திமுக கிட்ட?
இல்ல, திமுக கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே. நீங்க முதல்வரே சொல்லிட்டாரு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. காரணம் என்னன்னா, ஒன்னும் சேர்த்துக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது, சேர்த்துக்க மாட்டோங்கிறதெல்லாம் கிடையாது. அரசியல்ல கூட்டணி வேண்டாம்னு ஈஸிக்கா இருக்கிறது ஒண்ணு.
விசிகா இருக்கு.
ரெண்டாவது உங்களுக்கு வந்து இடம் கிடையாது.
ம்.
மீண்டும் ஒரு இருபது சீட்டோ பதினஞ்சு சீட்டோ கொடுக்கறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை.
ம், ம். ஓ!
ஸோ அதனால
காங்கிரஸுக்கே அவ்வளவுதான் குடுப்பேன்ற மாரி நீங்க சொன்னீங்க.
ஆஹ் நீங்க அதனால ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்கு. ஸோ அதனால வாய்ப்பு இல்லைன்னு வச்சுங்களேன்.
ம், ம். ம்.
நீங்க அதனால நீங்க வந்து அதிமுக தாங்கிற கட்டாயம்லாம் இப்ப இல்லை. அது எடப்பாடிக்கும் தெரியும்.
ம், ம்.
ஏன்னா நேற்று மாநில கூட்டத்திலே அவர் பெரிய சக்சஸ் ஆயிட்டா நினைக்கிறாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி ராஜினாமா பண்ண போறாரு, இதை பாருங்க இவர் பேர் என்ன பொன்முடி கிட்ட ராஜினாமா கடிதம் வாங்கிட்டாங்க, இதெல்லாம் நமக்கு சக்சஸ் நினைக்கிறாரு.
ம். ஓ!
கிடையாது. பொன்முடி அவர் பேசிய விஷயத்துக்கு ரைட்டு. செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க வேற ஒரு ப்ரெஷர்ல வர ஒரு தவிர்க்க முடியாம அவர் ரிசைன் பண்ண வேண்டிய கட்டாயத்துல பண்ணாரு.
ம், ம்.
இதெல்லாம் வந்து ஒரு அதிமுகவோட சக்சஸ் ஆகுது.
ம், ம்.
இதெல்லாம் இதெல்லாம் அவங்க சந்தோஷப்படணும்னு நினைக்கிற அளவுக்கு எடப்பாடி நிலைமை அப்படி ஆயிடுச்சு.
ஓ!
என்ன அதனால எடப்பாடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது கிட்டத்தட்ட ஃபைனல் லாஸ்ட் சான்ஸ், அவ்வளவுதான். மாற்றம் இல்லை. அந்த லாஸ்ட் சான்ஸ்லாம் இது வரைக்கும் பிரைட்டாலாம் இல்லை. அவருக்கு வந்து எந்த ஒரு பெரிய பெரிய டெவலப்மெண்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம், ம். அ நிச்சயமா சார். அ வரக்கூடிய இருபத்தாறு தேர்தல மையப்படுத்தி இபிஎஸ் அவர்களோட காய் நகர்த்தலை வந்து நீங்க அ பல விஷயங்கள நீங்க மேற்கோள் காட்டினீங்க. அது வந்து சரிவை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த. அ பார்ப்போம். தொடர்ந்து மக்கள் மக்களே எஜமானர்கள் என்ன மாரி தீர்ப்பு குடுக்குறாங்கன்னு சொல்லி ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.